குழந்தையின் கேள்வி. இதன் ஆசிரியர் கி.சந்திரசேகரன். ஒரு நாள் சாயந்தரம் பள்ளிக்கூடத்திலிருந்து கலா வீட்டுக்கு வந்து பக்கத்தாத்து குட்டிகளுடன் விளையாடாமல் உட்கார்ந்திருந்தாள். அதை கண்ட அவள் பாட்டி, ஏண்டி அம்மா நீ விளையாடாமல் உட்கார்ந்திருக்க, அவெல்லாம் உன்னை சேர்த்துக்கலையா என்று கேட்டாள். இல்லை பாட்டி, நான் தான் விளையாட போகலை. ராஜம் என்ன வெறுமனே அழவிடுறா. தீபாவளிக்கு அவ அப்பா 10 ரூபாய்க்கு பட்டாசு வாங்கி தர போறாளாம். நம்ம ஆத்துல எத்தனை ரூபாய்க்கு அப்பா வாங்குவாங்கன்னு கேட்குறா பாட்டி. அப்பா தான் கேட்டால் கோவிச்சுப்பாளே என்று அழ ஆரம்பித்தாள். அதற்காகவா அழற? பொடி அசடே, எத்தனை ரூபாய்க்குன்னா என்ன? உங்காத்துல எத்தனை பேருக்கு அந்த பட்டாசுல பங்கு? எங்காத்துல நான் தானே வாங்கின பட்டாசு எல்லாத்தையும் சுடுவேன்னு நீ பதில் சொல்லு. நன்னா அழுவ, வா உள்ள என்று அவள் பாட்டி கலாவை தூக்க முயன்றாள். பாட்டி, அப்பா பட்டாசு சுடக்கூடாதுன்னு சொல்லுவாளே, இன்னைக்கு ராத்திரி அப்பாவை கேட்கட்டுமா என்று சொல்லிய வண்ணம் பாட்டியின் மார்பின் மேல் சாய்ந்து கொண்டு அவள் கழுத்திலிருந்து தொங்கிக் கொண்டிருக்கும் ஸ்படிக மாலையை கை விரல்களால் விஷமம் செய்தாள். பாட்டியும் பேத்தியின் காதாண்ட மெதுவாக சொன்னாள். நான் வாங்கி தரேன்டி கண்ணே, நீ மாத்திரம் இறையாத, அப்பாவுக்கு தெரியப்படாது. அப்பா கோர்ட்டுக்கு போனப்புறம் சுடலாம் என்றாள். கலாவின் ஆனந்தத்திற்கு எல்லையே இல்லை. உட்கார்ந்திருந்த இடத்தை விட்டு எழுந்து கொண்டே, எத்தனை ரூபாய்க்கு வாங்கி தர பாட்டி? 5 ரூபாய்க்கா என்று கைவிரல்களை பிரித்து காட்டினாள். பாட்டி குழந்தையின் சந்தோஷத்தை பார்த்து கவலை நீங்கினவளாய் ஆம் என்று தலையசைத்தாள். ஆனால் மறுபடியும் கலா, எனக்கு புது பாவாடை மேலாக்கு எல்லாம் உண்டோனோ, நான் அதையெல்லாம் கட்டிண்டு தான் பட்டாசு ஒன்னொன்னா விடுவேன் என்றாள். பாட்டியின் முகம் வாடியது. கண்களிலிருந்து நீர் கன்னங்களில் வழிந்தோடியது. குரலும் கம்மி வார்த்தைகள் மெதுவாக கிளம்பின. இல்லடியம்மா, இந்த வருஷம் நம் மாத்துல தீபாவளி கிடையாது என்றாள். கலாவின் மனதில் கலவரம் உண்டாயிற்று. அவள் அந்த இடத்தை விட்டு மெதுவாக நகர்ந்தாள். சிறு வயதானாலும் கலாவின் மனதில் படுவது என்னவோ அதிகம்தான். அவள் தாய் இறந்து 4-5 மாதங்கள் ஆனாலும் இன்றைக்கு போல் அச்சம்பவம் அவள் கண் முன் தோன்றியது. அவள் வாசலுக்கு வந்த அதே சமயம் அவள் அப்பாவும் கோர்ட்டிலிருந்து மோட்டார் வண்டியில் வந்து இறங்கினார். அவளை பார்த்தவுடன் அவள் தந்தை, ஏன் விளையாடப் போகவில்லையா என்றார். கலாவின் காதுகளில் அந்த வார்த்தைகள் விழவே இல்லை. அப்பா உள்ளே சென்றதை கவனித்த அவள் மோட்டார் டிரைவர் கந்தசாமியை கூப்பிட்டு, டேய், நாளைக்கு பாட்டி பட்டாசு வாங்கி தரப்போறாடா, இங்கே கடையில் நல்லதா ஆப்பிடுமாடா, மத்தாப்பு எல்லாம் தினுசும் ஆப்பிடுமாடா என்று கேட்டாள். கந்தசாமி வாயையே திறவாமல் உள்ளே சென்று கேஸ் கட்டுகளையும் டிஃபன் பாத்திரங்களையும் வைத்துவிட்டு வண்டியை லாயத்திற்கு கொண்டு போக முன்சீட்டில் ஏறி உட்கார்ந்து கொண்டான். கலா அவனை மேலும் மேலும் அந்த கேள்விகளையே கேட்டுக்கொண்டிருந்தாள். கடைசியில் அவன் சிரித்து கொண்டே, ஆமா, அப்பாவை கேட்டையா, என்ன சொன்னாரு என்றான். பாட்டி தாண்டா வாங்கி தரேன்னா என்று மாத்திரம் பதில் கிளம்பியது கலாவிடமிருந்து. கலாவின் தாய் இறந்து போய் கொஞ்ச காலம் வரையிலும் அவள் தகப்பனார் ஒருவருடனும் கலக்காமல் தம் துயரத்தை தாமே வகித்தார். இப்பொழுது 4 மாதங்களுக்கு மேலானதும் அவருடைய தீர்மானங்கள் பறந்தோடின. தாமே தம் ஒரே புதல்விக்கு தாயும் தகப்பனுமாய் நடந்து கொள்ள தீர்மானித்தவர் கொஞ்சம் கொஞ்சமாக அமைதியை விட ஆரம்பித்தார். எப்பொழுதும் கடுகடுப்பும் மனதின் கவலையினால் எல்லோர் மேலும் எரிச்சலுமாய் மாறியது அவர் சுபாவம். அப்பாவின் கோபத்தை கண்ட கலாவும் பயத்தினால் பெட்டி பாம்பு போல் அடங்குவாள். தன் விசாலமான கண்களால் பிறரின் அனுதாபத்தை அவள் கொள்ளை கொள்வாள். அவள் பாட்டியும் இச்சிறு வயதில் எல்லாவற்றையும் அறியும் சக்தி வாய்ந்திருந்த அவளை காணும்போது மனம் கரைவாள். மறுநாள் கலாவின் சந்தோஷத்திற்கு கங்குகரையே இல்லாமல் போயிற்று. எப்பொழுது அப்பா வீட்டை விட்டு கோர்ட்டுக்கு நகரப்போகிறார் என்று எண்ணமிட்டு கொண்டிருந்தாள். அவள் பாட்டி பூஜை சம்பளத்தில் வைத்திருந்த 2 ரூபாயை ஒருவருக்கும் தெரியாமல் வேலைக்கார பையன் சீனுவிடம் கொடுத்து 1 ரூபாய்க்கு சீனா வெடிகளையும் மற்றொரு ரூபாய்க்கு மத்தாப்பு வகையறாக்களையும் வாங்கும்படி கொடுத்து அனுப்பினாள். மத்தியானம் பள்ளிக்கூடத்திற்கு செல்ல கலாவிற்கு பிடிக்கவே இல்லை. சீன வெடிக்கட்டுகளை வைக்கப்பட்ட அலமாரியின் மேல் ஏறி அவைகளை கணக்கு பார்ப்பதும், பாட்டி ஏன் ஊசி பட்டாசு வாங்கலை, அவ ஆத்தல வாங்கியிருக்காளே, அப்பாவுக்கு தெரியாம விடணுமில்ல என்றெல்லாம் உளறிக்கொண்டு இருந்தாள். அன்று பொழுது விடிந்தால் தீபாவளியானதால அண்டை வீடிலிருந்து முன்தினம் சாயந்தரமே சீன வெடிகளை ஓசை கேட்கலாயிற்று. கலாவிற்கு தானும் சுட வேண்டும் என்ற ஆசை வர வர அதிகமாகவே கிளம்பியது. அவள் தகப்பனார் சாயங்காலம் கோர்ட்டிலிருந்து வழக்கம் போல் வந்ததும் கலாவிற்கு தான் எவ்வளவு ரகசியமாக ஏற்பாடு செய்ததெல்லாம் மறந்து போய், அப்பா நான் ராத்திரி பட்டாசு சுட போறேன் என்று சொல்லிக்கொண்டே அவரை கையால் பற்றி இழுத்து சீன வெடிக்கட்டுகளை வைத்திருந்த அலமாரியை திறந்து காண்பித்தாள்.
ஒன்றும் பதில் உரைக்காமல் அவர் நிற்பதை பார்த்த கலாவின் மனதில் திகில் உண்டாயிற்று. அவர் முகம் சுளித்து, இது யார் வேலை என்று கர்ஜித்து நாற்புறமும் நோக்கினார். புடவையின் தலைப்பினுள் கையை விட்டு கொண்டு ஜபம் செய்து கொண்டிருந்த அவள் பாட்டி ஒன்றையும் பதில் உரைக்காமல் இருப்பதைக் கண்ட அவர், அடே கந்தா, இங்கே வா. இந்த பட்டாசு கட்டையெல்லாம் ஒன்று விடாமல் எடுத்து கடைக்காரனிடம் கொடுத்து விட்டு வா. அவன் வாங்க மாட்டேன் என்றால் குப்பை தொட்டியில் போடு, இங்கு அது கண்ணில் படக்கூடாது என்று இடி இடித்தார் போல கோபித்தார். கலா நடுநடுங்கி போய் பாட்டி தான் பாட்டி தான் வாங்கி தந்தா என்றாள். பாட்டி கீட்டி, அவ ஒரு இரண்டாம் குழந்தை இந்த ஆத்துல என்று அவர் சீறினார். கந்தசாமி உடனே அவ்வளவு பட்டாசு கட்டுகளையும் பொட்டலங்கட்டி தூக்கி கொண்டு வெளியே போனான். கலாவின் கண்களில் நின்றும் பிரவாகம் போல் நீர் பெருகியது. அவள் பாட்டி தன் பிள்ளையின் குணத்தைக் கண்டு வியப்பும் துக்கமும் அடைந்தாள். அட பாவமே, அந்த குழந்தை என்ன செய்யும்? நம் பாவத்திற்கு அதுவா ஆளாகும்? ஐயோ பாவம், தாயில்லா குழந்தையை இப்படியாடா அழவிடுறது என்று முணுமுணுத்தாள். பாட்டியின் மடியில் கலா முகத்தை வைத்து தேய்த்து கொண்டே விம்மினாள். பாட்டி, எனக்கு அப்பா கோவிச்சுக்குவாங்கன்னு அப்பவே தெரியும் என்ற வார்த்தைகள் அழுகையில் கலந்து வந்தன. எப்படிதான் அந்த சிறுமியின் மனதை தேற்றுவது? பாட்டி மெதுவாக அவளை தூக்கி கண்களை தன் துணியால் துடைத்து கொண்டு, அழாதே அம்மா, அப்பாவுக்கு வீட்டில் ஒன்றும் விசேஷம் வேண்டாம் என்று இருக்கு. அதுக்குள்ள ஆத்துல இதெல்லாம் கூடாது என்று சொல்றான். நான் உயிரோடு இருந்தா அடுத்த வருஷம் உனக்கு எல்லாம் வாங்கி தரேன், அழாதே அம்மா என்றாள். இந்த வார்த்தைகளெல்லாம் எவ்விதம் கலாவை தேற்றும்? அவள் அழுது அழுது அன்றிரவு சாப்பிடாமலே தூங்கினாள். 2 மாதங்கள் கழிந்தன. தை மாதம் பிறந்தது. கலாவின் தகப்பனாருடைய சிநேகிதர் ஒருவர் அவர்கள் வீட்டிற்கு வந்தார். 10-15 நாட்கள் அவர் வீட்டிலேயே தங்கினார். அவள் தகப்பனார் வந்தவருடன் அடிக்கடி வெளியே போவதும் கதவை தாழிட்டு கொண்டு ரகசியம் பேசுவதுமாக இருந்தார். இரவில் கலா படுக்கையில் விழித்து கொண்டாள். அவள் அப்பாவின் அறையில் விளக்கு எரிவதையும் கொசு கொசுவென்று அவர்கள் இருவரும் பேசுவதையும் கவனிப்பாள். வந்தவர் 2 வாரத்திற்கெல்லாம் ஊர் போய் சேர்ந்தார். வழக்கம் போல பள்ளிக்கூடத்திற்கு கலா போய் வந்தாள். ஒரு நாள் வீடு திரும்பும் பொழுது வீட்டு வாசலில் நகைக்கார ஜோஷியரை பார்த்தாள். அவன் அடிக்கடி பக்கத்து ராஜத்தின் வீட்டில் வைரக்கற்களையும் நகைகளையும் கொண்டு வந்து காட்டுவதை அவள் பார்த்ததுண்டு. உடனே அவளுக்கு சந்தோஷம் உண்டாகவே அவள் பாட்டி பூஜை உள்ளில் கோலம் போடுவதையும் நிறுத்தி, பாட்டி, யார் அது வாசல்ல நகைகள் வைத்து கொண்டிருக்கிறாரே, அப்பா ஏதாவது வாங்க போறாளா, யாருக்கு சொல்லேன் என்று மன்றாடினாள்.
பாட்டியின் வாயிலிருந்து ஒரே ஒரு பதிலைத்தான் அவள் எதிர்பார்த்தாள். தன்னை தவிர இந்த நகை நட்டு அணிந்து கொள்ள வேறொருவரும் தன் வீட்டில் இல்லாததால தனக்கு தான் நகை என்று ஊர்ஜிதமாக அறிய பாட்டியை பார்த்தாள். பாட்டி பதில் சொல்ல தாமதிக்கவே, என்ன சும்மா இருக்க, உனக்கு ஒன்றும் தெரியல போ என்று கடிந்தாள். அவள் பாட்டி விசாரித்து சொல்றேன் என்று சொல்லி பெருமூச்செறிந்தாள். கலாவின் தந்தை அந்த நகை வியாபாரியிடத்தில் செய்த பேரத்தை ஒருவருடனும் கலக்காமலும் சம்பாஷிக்காமலும் முடித்தார். கோடை விடுமுறை வந்தது. அன்று வியாழக்கிழமை. கலாவின் தகப்பனார் ஊருக்கு எங்கேயோ போவதாக வீட்டில் எல்லோரும் பேசிக்கொண்டிருந்தார்கள். எந்த ஊருக்கென்று மாத்திரம் ஒருவரும் அறியவில்லை. எல்லாம் வெகு ரகசியமாக இருந்தது. கலா பாட்டியை கேட்டு அறிந்து கொள்ள சக்தியற்று சும்மா இருந்தாள். அடிக்கடி பாட்டி துயரத்தால் பெருமூச்சு எறிவதைக் கண்டு சந்தேகம் கொண்டாள். ராத்திரி 8 மணி அடித்ததும் அவள் தந்தை ரயிலுக்கு புறப்பட தயாரானார். வண்டியில் ஏறிக்கொள்ளப் போகும் பொழுது மாத்திரம் அவள் அப்பா பாட்டியுடன் ஏதோ மெதுவாக பேசியது அவளுக்கு தெரிந்தது. அப்பா வீட்டை விட்டு புறப்பட்டதும் அவள் ஒரே ஓட்டமாய் சென்று பாட்டியை கெட்டியாக பிடித்து கொண்டு, நீ ஏன் அழற பாட்டி? அப்பா ஏதாவது கோவிச்சுண்டாளா என்றாள். நான் சாகப்படாதா? எனக்கு என்னத்திற்கு இந்த சிரமமெல்லாம் என்று சொல்லி பாட்டி முகத்தை துணியால் மூடிக்கொண்டு வாயை விட்டு அழுதாள். கலாவிற்கு ஏன் இப்படி பாட்டி அழ வேண்டும் என்று மாத்திரம் புரியவில்லை. 2 நாட்களுக்கு பின் பொழுது விடியும் முன் ஒரு நாள் கலாவின் பாட்டி வெகு சுறுசுறுப்புடன் காரியங்களை கவனித்துக் கொண்டிருந்தாள். வீடு முழுவதும் நன்றாக சுத்தம் செய்யப்பட்டு எங்கும் கோலங்கள் தரையில் பளீரென்று காணப்பட்டன. மாவிலைகள் வாசற்படியில் அழகாக கோத்து கட்டப்பட்டு வீடு பார்க்க ரமணீயமாய் விளங்கியது. கலா விழித்ததும் ஒரு நாளும் தான் காணாத இக்கோலத்தைக் கண்டு வியப்புடன் குதூகலத்துடனும் எழுந்து ஓடி வந்தாள். அப்பொழுது அவள் பாட்டி கோலங்களுக்கு செம்மண் வரம்பு இட்டு கொண்டிருந்தாள். கலாவிற்கு வீட்டில் ஏதோ இன்று விசேஷம் என்று நிச்சயமாக தோன்றியது. அவள் பாட்டி போடும் செம்மண் அலங்காரத்தை அப்படியே கவனித்து கொண்டு பல் கூட விளக்காமல் நின்றாள். அதி சீக்கிரத்தில் வீட்டு மோட்டார் வண்டியின் ஓசை கேட்டது. வீட்டு வேலைக்காரி பொன்னி சீனுவை பார்த்து கஞ்சாடை செய்தாள். எல்லோரும் வண்டியில் இருப்பவர்களை கவனிக்க தங்கள் தங்கள் வேலையெல்லாம் விட்டுவிட்டு நின்று கொண்டு நோக்கினார்கள். கலா தன் தகப்பனார் வருவதை பார்க்க வாசலுக்கு ஓடி வந்தாள். மோட்டார் வண்டி வாசலில் நின்றது. வண்டியில் தன் அப்பாவின் அருகில் உட்கார்ந்திருக்கும் 15 வயதுள்ள ஒரு பெண்ணை பார்த்து கலாவிற்கு யார் என்றும் தெரியவில்லை.
அவர்கள் இருவரும் வண்டியை விட்டு கீழிறங்கினதும் அவள் அப்பா ஒருவருடனும் பேசாமல் உள்ளே வேகமாகச் சென்றார். வந்த புதிய பெண் காதுகளில் புதிய வைரக்கம்மல் அணிந்திருந்தாள். அங்கு நின்றிருந்த கலாவின் பாட்டியை கண்டதும் அவள் கீழே விழுந்து நமஸ்கரித்தாள். கலாவிற்கு எல்லாம் வினோதமாகவே இருந்தது. பாட்டி பதிலென்றும் சொல்லாமல் இருப்பதையும் அவள் பார்த்தாள். சற்று நேரத்துக்கெல்லாம் பாட்டி தனியாக தாழ்வாரத்தில் நின்றிருப்பதை பார்த்த கலா அதுதான் நல்ல சமயம் என கருதி, பாட்டி, நம்ம ஆத்துல என்ன விசேஷம்? யாரது அப்பாவோட வந்தது என்று கேட்டாள். வீட்டில் கல்யாணம். தன் வயதிற்கு அசாதாரணமான ஞாபக சக்தி வாய்ந்தவளாதால் கலா, ஏன் பாட்டி, நீதான் ஆத்துல விசேஷமே கூடாதென்று அப்பா சொல்றான்னு சொன்னியே, இப்போ மாத்திரம் அப்பா கோவிச்சுக்க மாட்டாளா என்று கேட்கவும் பாட்டி வேறொன்றும் பதில் சொல்லாமல் அவளை வாரி கட்டிக்கொண்டு தன் கண்ணீரால் ஸ்நானம் செய்வித்தாள். முற்றும்.